வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அருஞ்சொற்பொருள் தான் பார்க்க போகிறோம். Tnpsc தேர்வுகளில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள். இடர் துன்பம், தொன்மை பழமை, ஓங்க உயர, இன்றியமையாதது முக்கியமானது, நகை சிரிப்பு, செரு போர், மாசு குற்றம், புனல் நீர், நாவாய் கப்பல், கேண்மை நட்பு, மண்பதை மக்களினம், அரிமா சிங்கம், பொதும்பர் சோலை, புயம் தோல், முனிவு சினம், அல் இரவு, அறிமின் அறநெறி, அஞ்சுமின் கூற்றம், பொறுமின் கடுஞ்சொல், பெறுமின் பெரியார் வாய்ச்சொல், வேய் மூங்கில், உடுக்கை ஆடை, கயல் ஒருவகை மீன், உண்டி உணவு, நொய்மை மென்மை, தொய்வு இளைப்பு, வன்மம் தீராப்பகை, நலிவு கேடு, தொழும்பர் தொண்டர், பொறுப்பு மலை, புவனம் உலகம், வேந்தர் அரசர், தொன்மை பழமை, வேய் மூங்கில், கிளைஞர் உறவினர், சிவிகை பல்லக்கு, கரி யானை, பரி குதிரை, அரி சிங்கம், புரி கயிறு, இகல் பகை, கரி களிறு, ஞாண் கயிறு, செரு போர், சிந்தை மனம், ஆதி முதல், திரு செல்வம், ஞாலம் உலகம், குவியல் கூட்டம், சிகரம் உச்சி, கல்லளை கற்குகை, சிற்றில் சிறிய வீடு, அரவு பாம்பு, இடங்கர் முதலை, மடந்தை பெண், செப்பிய கூறிய, நல்குரவு வறுமை, புனை தெப்பம், யாக்கை உடம்பு, வெகுளி கோபம், கான் காடு, நாவாய் கப்பல், அகவை வயது, கமலம் தாமரை, பாண்டிய நாடு மதுரை, சோழநாடு புகார், சேரநாடு வஞ்சி, தொண்டைநாடு காஞ்சி, ஈண்டு இவ்விடம், செற்றம் சினம், அடும் கொல்லும், வதை துன்பம், கேண்மை நட்பு, அக்கறை கவனம், தெங்கு தென்னை, நரை வெண்மயிர், குருசு சிலுவை, தொழும்பர் தொண்டர், சோரன் திருடன், அகடியம் பொல்லாங்கு, இடர் துன்பம், தொன்மை பழமை, இன்றியமையாதது முக்கியமானது, வெள்ளம் நீர், ஆக்கம் செல்வம், பரியது பெரிய உடம்பினது, அதர் வழி, கமலம் தாமரை, ஆதவன் சூரியன், ஆம்பல் அல்லி, திங்கள் நிலவு, மந்தி பெண் குரங்கு, களிறு ஆண் யானை, ஆ பசு, மஜ்ஜை மயில், யாக்கை உடல், மோகம் ஆசை, வைகறை விடியல், வேழம் யானை, தண் குளிர், களி மகிழ்ச்சி, வீறு வேகம், கார் கருமை, படி நிலம், பொலம் அழகு, பல்லவம் தளிர், படர் துயர், ஓங்க உயர. Thank you.